ஆண்டவர் இயேசு சிலுவையில் பேசின ஐந்தாவது வார்த்தை, தாகமாயிருக்கிறேன். யோவான் 19:28 அதை நாம் வாசிக்கிறோம். தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் எப்படிப்பட்டவர்? அவர் காற்றையும் கடலையும் அதட்டினவர். இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி தண்ணீர் மீது, அதாவது கடலின் மீது நடந்தவர். மீனின் வயிற்றுக்குள் இருந்து வரிப்பணத்தை எடுத்தவர். அது மட்டுமல்ல, பேதுருவுக்கு வலை கிழியத்தக்கதாக மீன்களை கொடுத்தவர். மரித்த சிறு பெண்ணை எழுப்பினார், லாசருவை எழுப்பினார். சமாரிய ஸ்திரீக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்து அவளுக்கு மறுவாழ்வை கொடுத்தார். இப்படிப்பட்ட ஆண்டவர் 5000 பேருக்கு 5 அப்பம் 2 மீனை பங்கிட்டு கொடுத்தார். தன்னுடைய சீடர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு கூடை நிறைய, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கூடை நிறைய 12 கூடைகள் நிரம்பி இருந்து அவர்கள் மகிழ்ச்சியாக அதை எடுத்து சென்றார்கள். இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்த ஆண்டவர் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, அவர் தாகத்தை அவரால் தீர்த்து கொள்ள முடியாதா? முடியும். அவர் மனிதன், மனிதன்தான். ஆனால் அவரிடத்தில் அதிகாரம் இருந்தது. இயற்கை அவருக்கு கட்டுப்பட்டது. அவருக்கு கீழ்ப்படியாதது ஒன்றுமே இல்லை. அவர் சொல்லியிருந்தால் தூதர்கள் வந்து தண்ணீரை தந்திருப்பார்கள். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. நீங்கள் லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் இயேசு சொன்ன ஒரு உவமை கதையை படித்திருப்பீர்கள். அதிலே ஒரே இடத்திலிருந்து தான் இருவர் சாகிறார்கள். யார்? ஒருவர் ஐஸ்வர்யவான், அந்த வீட்டின் எஜமானன். அங்கே அவர் சிந்தி கீழே போடுகிற உணவை எடுத்து சாப்பிட்டு கிடந்த அந்த ஒரு ஏழ்மையான ஒரு மனிதன், அவரும் மரித்து போகிறார். 2 பேரும் மரித்து போகிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யவான் போனது அக்கினி கடல். ஆனால் இந்த லாசரு போனதோ ஆபிரகாமின் மடி. இவருக்கு வேதனை, அவருக்கு இன்பம். ஒரே நேரத்தில் எப்படி பாருங்கள். ஆனால் அந்த இடத்துல அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாம் மடியில் இருக்கிற லாசருவை பார்க்கிறார். இப்பொழுது ஆபிரகாம் இடத்தில் ஒரு உதவி கேட்கிறார். தகப்பனே, வேதனை சூடு தாங்க முடியல, அந்த லாசருக்கிட்ட சொல்லி அவனுடைய விரல் நுனியில் தண்ணீர் தொட்டு என் நாவை குளிர பண்ண அனுப்புங்கன்னு கேட்குறான்.
அது கூடாத காரியம் என்பதை ஆபிரகாம் அங்கே விளக்கி சொல்லுகிறார். ஆனால் இந்த ஐஸ்வர்யவான் அதோடு போனாரா? ஐஸ்வர்யவான் என்ன நினைக்கிறார் பாருங்கள். அவர் ஒரு மனிதன், சுயநலமாக சொல்லுகிறார், நான் படுகிற இந்த வேதனைக்கு, இந்த வேதனை உள்ள இடத்திற்கு என் சகோதரர்கள் வராதபடிக்கு ஆபிரகாமே நீங்கள் அதற்கு ஒரு வழி செய்யுங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்கிறார். அவர் அது முடியாது என்று சொல்லிவிட்டார். அது போகட்டும், அந்த சம்பவத்தை நீங்கள் தொடர்ந்து படித்து பாருங்கள். ஆனால் இதில் நான் கோடிட்டு காட்டுகிற ஒரு காரியம், அந்த ஐஸ்வர்யவான் அங்கேயும் சுயநலமாகத்தான் இருக்கிறார். இங்கே யாரும் வரக்கூடாதபடி நீங்கள் இதை பற்றி எல்லாருக்கும் சொல்லுங்க தகப்பனே அப்படி சொல்லலை. என்னுடைய சகோதரர்கள் இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படி தான் கேட்குறாரு. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. ஒருவரும் ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது, நரக பாதாளத்துக்கு போகக்கூடாது. ஆகவே என் ஆத்துமாவை நான் மரணத்தில் ஊற்றுவேன் என்று சொல்லி அந்த தாகத்தில் அதை செய்து முடித்தே ஆவேன் என்று சொல்லி அந்த இடத்தில் அவர் அங்கே அதிலே அவர் மிகவும் மிகவும் தாகமுள்ளவராய் இருக்கிறார். எல்லோரும் சொல்லுவார்கள், பிரசங்கத்தில் அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னது ஆத்துமா தாகத்தை குறித்து தான் என்று சொல்லி. உண்மைதான், ஆத்துமா தாகம்தான். ஆனால் அந்த ஆத்துமா தாகத்தால் தான் அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட தாகத்தை அவர் தீர்த்து கொள்ளவில்லை. தீர்த்து கொள்ளும்படி அவர் வல்லமையை கொண்டு அதிகாரத்தை கொண்டு எதையும் செய்யவில்லை. அங்கே சிலுவையில் தண்டனை பெறும் அந்த கைதிகளுக்கு யூத பெண்கள் ஒரு வெள்ளைப்போளம் கலந்த ஒரு காடியை கொடுப்பாங்களாம். அந்த காடியை குடிக்கிறவர்கள் அந்த சிலுவையிலே அந்த வேதனை மறந்து அப்படியே மரித்து போவார்களாம். ஆகவே அவர்கள் தண்டனை அனுபவித்து போகும் பொழுது அங்கே அவர்களுக்கு கொடுப்பார்களாம். அப்படி இயேசுவுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை மறுத்துவிட்டார். நீங்கள் இதை மார்க்கில் வாசித்து பார்க்கலாம். அவர் மறுத்து விட்டார். அதை வாங்கி குடிச்சிருந்தாலும் அவருக்கு வலி மறுத்திருந்திருக்கும் உடலில். ஆனால் அதை அவர், அதுவல்லவே அவருடைய தாகம், அது இல்லையே அவருடைய விருப்பம், அது இல்லையே பிதாவின் சித்தம். ஜனங்களின் பாவங்களுக்காக வந்த மரிக்க வந்த இரட்சகர் இல்லையா? ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற வேண்டுமே. சரீரத்திலேயோ ஆத்துமாவிலேயோ எந்த வேதனை துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளவே அவர் தீர்மானம் பண்ணியிருந்தார். ஆகவே அவர் சரீரத்திலும் வெகு கொடூரமான தாகத்தோடு தான் இருந்தார். காரணம், கைது செய்யப்பட்ட நேரத்திலிருந்து சிலுவையில் அடித்து தொங்க வைத்த நேரம் வரையிலும் அவருக்கு பல பாடுகள், அடிகள், நிந்தைகள், அவமானம். அது போதாதென்று முள் முடி கிரீடமாக செய்யப்பட்டு அதை தலையிலே அழுத்தி அதை கண்களிலே ஒரு முள் வரும் அளவிற்கு. அந்த படத்தை பாருங்கள், மனிதர்கள் வரைந்த சித்தரித்த படம் தான். ஆனால் அந்த படத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு வேதனையாக இருக்கிறது. அப்போ உண்மையான நிலை எப்படி இருந்திருக்கும்? அப்படி அவர்கள் அதை தலையில் அழுத்துகிறார்கள். நீ ராஜா தானே என்று சொல்லி, இந்தா உனக்கு ஒரு கிரீடம் தருகிறோன்னு சொல்லி. அது மிகுந்த விஷமுள்ள முள் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த முள்ளின் பெயர், அந்த முள்செடியின் பெயர் பினா கிறிஸ்டி, பினா கிறிஸ்டி என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், இவ்வளவு இரத்தம் போய்விட்டது. ஒரு துளி நிமிடங்கள் இருக்கிறது. அவர் இப்பொழுது எல்லாவற்றையும் முடித்தேன் என்று சொல்லப் போகிறார். அவர் எல்லாம் முடித்து விட்டார், சொல்லப் போகிறார். ஆனால் இந்த வேளையில் அவருக்கு சரீரத்தில் தாங்கொண்ணாத வறட்சி ஏற்பட்டு.